Welcome back to Jegavaishu channel. Sound come. என்னடா ஒரு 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 வாரமாக ஒரு வீடியோவும் காணோம், என்னாச்சு ஏதாச்சு, ஏதோ புது வீட்டுக்கெல்லாம் போனியே என்னாச்சு அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்குள்ள நிறைய டவுட் இருக்கும். ஒரு வாரமாக ஃபீவர், டைஃபாய்டு. இப்போ எனக்கு போட்டி போட்டியா அடுத்த பெட்டுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கா. ஒரு வாரம் சரியான காய்ச்சல். வீடு அதாவது பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், திருப்பூர் இப்படி பல மாநிலத்திற்கெலாம், அதாவது ஏதோ ஃபாரின் போயிட்டு வந்த மாதிரி. இதெல்லாம் நான் வாழ்ந்த ஊர் தான். அந்த ஊருக்கு போயிட்டு வந்தேன், இங்கே டங்கு கலந்து போச்சு. வீட்டுக்கு வரேன், இங்கே வந்து திங்ஸ்லாம் இங்கே மாற்றி வைக்கிறதுனால பார்த்திங்கன்னா சரி அதனால டயர்ட்னஸ் இருக்கும்னு பார்த்தா உடனே கோல்டு வேறு பிடிச்சிருக்கு. இப்போ வேறு ஊட்டி ஊட்டி பக்கமாக நம்ம போயிட்டு வந்து சிறுமுகை, கோயம்புத்தூர் வந்து சிறுமுகை சிஸ்டர் வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே பார்த்திங்கன்னா பக்கம் ஊட்டி பக்கன்றனால சவுண்ட் வைக்காத, ஊட்டி பக்கன்றனால பார்த்திங்கன்னா அங்கே வந்து கேவலமாக இருக்கு. பழம் எல்லாமே ரொம்ப ரேட்டு கம்மியாக இருந்துச்சு. நினச்சேன் இவ்வளோ பழம் வீட்டுக்கு வாங்கிட்டு போக போகிறோமே, ஒரு வாரம் நல்லா ஜூஸு அது இது நல்லா போட்டு நல்லா குடிச்சு நல்லா உடம்பு நல்லா ஹெல்த்தி ஆகிக்கலான்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்தா இன்னும் ஒன்று கூட தொட்டு பார்க்கல. இன்னும் அது ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே தான் கிடக்கு. இப்போது ஃபஸ்ட்டு ஒரு ஹாஸ்பிட்டல், வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு சரி டயர்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போய் ஒரு ஊசி ஒன்று போட்டு வந்து படுத்தா சுத்தமாக கேட்கவே இல்லை. பார்த்தா அண்ணனுக்கும் உடம்பு சரியில்லை. அவராச்சும் வந்து ஒரு டைம் ஊசி போட்டாரா, அவர் கூட ரெடி ஆகிட்டார். தங்க சவுண்டு கம்மனு. ஏய் மாமா இல்லை பின்னாடி இருப்பான்னு நினைக்கிறேன் மாமா. திரும்ப வந்து சரியாகலை. திருப்பி என்ன பண்ணிட்டோம், twenty four hours twenty four ஹவர்ஸில் போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டு ரெண்டு நாள் வெயிட் பண்ணி பார்த்தா அடுத்த நாள் வந்து இதே மாதிரி ஃபீவர் இருந்துச்சுன்னா நீங்கள் ப்ளட் டெஸ்ட் எடுத்துருங்க அப்படின்ட்டாங்க. ப்ளட் டெஸ்ட் எடுத்து பார்த்ததுல டைஃபாய்டு. எதிர்பார்க்கல. ஃபஸ்ட் டைம் டைஃபாய்டெலாம் வந்துட்டு எங்கே அந்த ரிப்போர்ட்டு டைஃபாய்டு. எந்திரிச்சிரே. உன்னை யார் வந்து என்கிட்ட படுத்து சொன்னது?
வந்து கிட்ட வந்து படுன்னு சொல்கிற அன்னைக்கெல்லாம் வந்து படுக்கிறது கிடையாது. என்னைக்கு முடியலையோ அன்னைக்கு வந்து கூட வந்து படுத்துக்கிட்டு மூஞ்ச பாருங்க. அதுக்கு இன்னைக்கு மண்டே, இன்னைக்கு டியூஸ், இன்னைக்கு அவன் ஸ்கூலுக்கு போகல. உண்மையாகவே உடம்பு சரியில்லையா? ஃபஸ்ட் டைம்ங்க லைஃப்பில் வந்துட்டு டைஃபாய்டு வந்தது இதுதான் ஃபஸ்ட் டைம். பார்த்தீங்கன்னா பாவம், இந்த ஒரு வாரமாக அண்ணன் ஊர்லேருந்து வந்து பாவம் அவரதே எங்களுக்காக அங்கேயும் இங்கேன்னு அலைஞ்சிட்ருக்காரு. என்னைய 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 ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறது அப்படி இப்படிமா. எந்திரி வயசு, எந்திரி, முடியலையா? நைட் என்ன பண்ணிட்டு இருந்த? ஏசி போட்டு. ஏய் எந்திரி மேல, முடியலையா? அதை எப்படி வயசு காலைல எழுந்து குளிச்சு கிளம்புனதுக்கு அப்புறம் இப்படி எப்படி வயசு உடம்பு முடியாம போச்சு உனக்கு? உண்மையிலே பேச முடியலையா? ஏய் என்ன உண்மையிலே உனக்கு உனக்கு எனக்கு பேச முடியலையா? அது அப்படியே உடனே அப்படியே சளி பிடிச்சி வாய்ஸ் வராமல் போயிடும். ஆமாம், சுத்தமாக தெரியல, அது நம்ம சொல்ல முடியாது. தண்ணி வந்து திடீர்னு வந்து தண்ணி இங்கே மாற்றுனதுல ஒன்று, தண்ணி சேரல, என்னென்னமோ ரீசனுங்க. இது வந்து இத்தனைக்கும் இங்கே கிணத்து தண்ணி தான், போர் தண்ணி கூட கிடையாது. தண்ணி சூப்பராக இருக்குங்க. தெரியல, ஒரு வாரமாக உடம்பு சரியில்லை. மாத்திரையோ மாத்திரை. ஃபஸ்ட்டு ஒரு டேப்லெட் கொடுத்தாங்க. அந்த டேப்லெட் சாப்பிட்டு என்ன ஆயிடுச்சுன்னா வயிறெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு ஃபைவ் டேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா டைஃபாய்டு காய்ச்சல் பொறுத்த வரைக்கும் அஞ்சு நாளைக்கு வந்து தொடர்ந்து ஊசி போடணுமாமே. எனக்கு பின்னாடி போயிடுறேன். வீடு இன்னும் எதுவுமே ஓசலே ஆகலைங்க. ஆனால் சாப்பிடலாம்.
ம், ம். ம். ம், ம்.
வேற எப்படா விழுவோன் இருக்குது மேலே. அப்பா ரொம்ப நாள் ஆச்சு. என்னைக்கு லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டேன் இல்லையா, அப்போ வந்து உட்காந்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் உட்காந்துருக்கு. கிட்டத்தட்ட மூணு நாளாக குளிக்கல. ஏய் சவுண்டு கம்மி பண்ணு வயசோ. பார்த்தீங்கன்னா அஞ்சு நாளைக்கு வந்து தொடர்ந்து ஊசி போட சொல்லியிருக்காங்க. டைஃபாய்டு ஃபீவர்னா ஃபீவர்லாம் நான் இன்னைக்கு இப்போ தாங்க ரியலைஸ் பண்ணுறேன். பாடி பெயின், தலைவலி, இங்கே இங்கேருந்து இங்கேருந்து இங்கே இது ஃபுல்லாக வலியாகுது. கண்ணு கூட வலிச்சுது. ஃபுல்லாக கோல்டு இன்னுமே இருக்குது. வாய்ஸ் த்ரோட் ஃபுல்லாகவே மாறிடுச்சு. பசி உயிரே போகுது. ஆனால் எதுவும் சாப்பிடக்கூடாது.
இது வந்து ஃபஸ்ட்டு வந்து டெஸ்டிங்க்காக, தெரியுதான்னு தெரியலையே, டெஸ்டிங்க்காக ஃபஸ்ட்டு வந்து தெரியுதா? இது வந்து இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு முன்னாடி, டைஃபாய்டு இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு முன்னாடி ஒரு டெஸ்டிங் ஊசி மாதிரி போட்டாங்க. நைட்டு பதினொன்றரை மணிக்கு போட்டு ஒரு அரை மணி நேரம் என்ன ஆகுதுன்னு செக் பண்ணதுக்கப்புறம் பன்னெண்டு மணிக்கு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. போட்டு அதனால தான் வந்து வீடியோஸ் போடலை. வந்துட்டு ரொம்ப மன, அதாவது எல்லாமே நமக்கு கை கூடி வந்தாலும் ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து நம்மளை வந்து ஒரு மாதிரி கஷ்டப்படுத்திட்டே இருக்கும் இல்லையா? அது ஏதோ வந்து என்னை உள்ளு உள்ளுக்குள்ளே போட்டு ஒரு மாதிரி கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்குது. எல்லாமே மாறிடும், சரியாயிடும். இந்த டுவெண்ட்டி ஃபோர் ரொம்ப ரொம்ப நல்ல வருஷம். உங்களோட இயர்லேயே வந்து உங்களோட பெஸ்ட்டான ஒரு இயர் அப்படின்னா நீங்கள் எந்த இயர் சொல்லுவீங்க? எனக்கு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் மட்டும்தான் என்னுடைய பெஸ்ட்டான ஒரு இயர்னே நான் சொல்லுவேன். இந்த இருபத்தஞ்சி ஸ்டார்ட் ஆனதுலேருந்து சுத்தமாக சரியில்லை. இருபத்தஞ்சு எனக்கு சுத்தமாகவே பிடிக்கவே இல்லை. எப்படா அந்த டிசம்பர் வரும்ன்ட்டு இருக்கேன். ஆரம்பமே அமர்க்களமாக இருக்குது. இன்னும் எங்கே ஆடிலாம் வந்தால் என்னை ஒரு மாதிரி என்னை ஆட்டி படைச்சிட்டு தான் போகும். இன்னும் ஆடியே வர்றதுக்கு முன்னாடி இந்த ஆட்டம் ஆடுது. இன்னும் ஆடி வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குமோ தெரியல. ஐயோ, இந்த வருஷத்தை எப்படி கடக்க போகிறேன்னே ஃபஸ்ட்டு தெரியல. ஆரம்பத்துலேயே இப்படி இருந்ததுன்னா அந்த முடிவு எப்படி இருக்கும்? கடவுளே, என்ன ஆக போதோ தெரியல. எது நடந்தாலும் அவன் விட்ட செயல் அப்படின்ற மாதிரி. இது வேற எனக்கு வேற இந்த வருஷம் ரொம்ப ஓஹோன்னு இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு ஆரம்பத்திலே தெரிஞ்சு போச்சு என்னோட எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. வீடெல்லாம் வேற மாற்றிருக்கோம். தெரியல கடவுள் எப்படி நமக்கு எழுதியிருக்காரோ அப்படி தானே நடக்கும். எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கஷ்டம் இருந்தாலும் அதையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்கும் கண்டிப்பாக. அதை நம்புகிறேன். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். ஃபீவர்னால தாங்க வீடியோ போடல. நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. இன்ஸ்டாலே ஒரு ஒரு வீடியோ ஒன்று போடணும், ஃபீவர்னால தான் வீடியோ போடலன்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட பாலா தம்பியோட ஒரு ஃபோட்டோட லாஸ்ட்டாக நிற்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் போடவே இல்லை. வீட்டில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃப்ரூட்ஸ் இருக்குங்க. நைட்லாம் அவ்வளோ பசி. டாக்டர்கிட்ட போய் கேட்குறேன், டாக்டர் என்னால் சுத்தமாக எனக்கு பசி, எனக்கு அவ்வளோ பசி எடுக்குது, நான் இப்படிலாம் நான் பசியே எடுக்காத, எனக்கு ரொம்ப பசிக்குதுன்னு நான் சொன்னேன். இந்த டேப்லெட்டுக்கு இந்த மருந்துக்கு கண்டிப்பாக பசி எடுக்கும், நீங்கள் சாப்பிடாதீங்க. கஞ்சி, இட்லி, இடியாப்பம் எல்லாமே வந்துட்டு ச சக்கரை தொட்டு சாப்பிடுங்க, குழம்பு சுத்தமாக சேர்த்திக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. சுத்தமாக நாக்குக்கு நேற்று எங்கள் அம்மா வந்து கஞ்சி எதை வச்சு கொடுத்தாங்க. சரின்ட்டு ஏம்மா கஞ்சி கஞ்சி குடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும்போது நீ ஏம்மா உப்பே போட மாட்டேன்னு சொல்லி கேட்டேன். எங்கள் அம்மா குடிச்சு பார்த்துட்டு உப்பெல்லாம் இருக்குது பாப்பா, ஏன் பாப்பா அப்படி பண்ணுறேன்னு கேட்குது. குடிச்சு பார்த்தா எனக்கு உப்பே இல்லை, நாக்குக்கு உப்பு டேஸ்ட்டு தெரியாது என்னவோ பாப்பா.
டேஸ்ட்டே தெரியலைங்க. இந்த கொரோனா டைமில் எப்படி ஸ்மெல் தெரியாது, அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நாக்குக்கு வந்து உப்பு டேஸ்ட் எதுவுமே தெரில. வாயில் வச்சாலே காரம் தான் ஏறுது, காரமாக ஏறுது. ஸோ ஆனால் அவங்க சொல்கிறாங்க காரமே வைக்கல அப்படிங்கிறாங்க. ஆனால் காரமாக எனக்கு சுள்ளுன்னு ஏறுது. டைஃபாய்ட் ஃபீவர், அதாவது நிறைய பக்கம் நிறைய ஃபீவர் அது இதுன்னு வந்துட்டுருக்குங்க. குழந்தைங்களாம் பார்த்து வச்சுக்கோங்க. சுத்தமாக எங்கள் என்னாலேயே முடியல அப்படிங்கும்போது, பெரியவங்கனாலே முடியல அப்படிங்கும்போது குழந்தைங்கள பார்த்து பக்குவமாக வச்சுக்கோங்க. என் பொண்ணு பாருங்க கேட்காம வந்து அது இது வந்து என் கூட படுத்து இப்போ அது வேற தொண்டை கட்டிக்கிச்சுன்னு சொல்லுது. எனக்கு அதுவே பக்கு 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 பக்குங்குது. டக்குன்னு போய் ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தலான்ட்டு இருக்கேன் நான். ஏதாவது ஃபீவர் உங்களுக்கு எதாவது தெரிஞ்சதுன்னா டக்குன்னு போயிட்டு ஒரு பிளட் பிளட் செக்கப் பண்ணி என்னன்னு சொல்லி பார்த்து முன்கூட்டி எல்லாமே பண்ணிவிடுங்க. ஒரு ஃபைவ் டேஸ்க்கு அது அப்படி தான் இன்ஜெக்ஷன் போட சொல்லுவாங்க. அப்புறம் ஓரளவுக்கு நார்மலாக இருக்குது. இப்போ வலியெல்லாம் எதுவுமே இல்லை, ஓரளவுக்கு நார்மலாக ஆயிடுச்சு. ஸோ அப்படி தான் இருக்கும். எல்லாத்தையும் உடம்ப பார்த்துக்கோங்க. Take care. அவ்வளோதான். அப்புறம் அதாவது இந்த மாதம் என்ன பண்ண போகிறேன்னு நினச்சிட்டு இருந்தேன். கடவுள் இருக்கா குமார் அப்படின்ற மாதிரி இந்த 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 வீக் மட்டும் கொஞ்சம் ரெஸ்ட்டு. நெக்ஸ்ட் வீக்கில் கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அது நான் அதை அப்போ சொல்கிறேன், சரிங்களா? அப்போ கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். இன்னும் புட்டிக்கே போகலை. ஒருத்தர் சொன்னார் எனக்கு போன டைம் எனக்கு ஒரு கமெண்ட்டில் சொன்னார், நான் அது பண்ணல இது பண்ணலன்னு சொல்லாத, முடிஞ்ச வரைக்கும் எந்திரிச்சு ஓடுன்னு சொன்னார். கரெக்டான ஒரு விஷயம் தான். ஆனால் எனக்கு சுத்தமாக உடம்பு முடியல. நான் உடம்பே ஒத்துழைக்கல. நான் என்ன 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 பண்ணுறதுனே தெரியல. உடம்பு சுத்தமாக ஒத்துழைக்கல. இதுக்கடையில் இந்த வீடியோ இப்போ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இன்னொன்று இன்னொரு இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் கோயம்புத்தூர் போயிருந்தேன் இல்லைங்களா? கோயம்புத்தூர் போயிருக்கும்போது ஒரு ஒருத்தனை மீட் பண்ணேன் நான். அவனுக்கான பதில் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். இல்லை இல்லாட்டி ஒன்று அவன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும், இல்லாட்டி நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அது கண்டிப்பாக வந்து அது நடக்கும். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் தொடர்ந்து நான் பேசுகிறேன். இப்போ கொஞ்சம் ரெடி ஆனதுக்கப்புறம் பேசிக்கலான்னு வெயிட் பண்ணி வச்சிட்ருக்கேன். அவனுக்கு அவனுக்கு இருக்குது அவனுக்கு கண்டிப்பாக இப்போ அவன் யாருன்னு பேசும்போது அந்த வீடியோ ஃபுல்லாக அவன் பார்த்துருப்பான். கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் போடுவான், அப்போ நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. ஆ காசு பணத்தை ஏமாத்துனாங்களா? அட புறம்போக்கு நாயே. நான் போய் பொள்ளாச்சி, அதாவது பொள்ளாச்சி போயிருந்தேன் இல்லைங்களா, அங்கேயே இந்த ஆள் வந்துட்டான். வந்து நான் அதை ப்ரூவ் பண்ணி லைவ் போட்டு வந்திருக்கேன், எஃபி லைவ்ல போட்டு வந்திருக்கேன். இது இதில் பேசினா சரி வராது. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்க கூட தொடர்ந்து பேசுகிறேன். Thank you so much. Pray பண்ணிக்கோங்க, உடம்பு க்யூர் ஆகும்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிக்கோங்க. Thank you.